ஹலோ ஆல், ஹாப்பி கார்டனிங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்திருக்குறாங்க. ஸோ அவங்கள வந்து கட் பண்ணலாமேன்னு வந்து மார்னிங்கே வந்தாச்சு. ஏன்னா சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, இதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைமாக first very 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 first time நான் வந்து டொமேட்டோ வந்து நாட்டு தக்காளி என்னோடய கார்டன் ஸ்டார்ட் பண்ண எப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து டொமேட்டோ நாட்டு த நாட்டு தக்காளி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறது வெரி ஃபஸ்ட் டைம். பாருங்கள், சின்ன குழந்தையில பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து தக்காளி வந்து செடியில் பார்க்குறேன். ஸோ வந்து ரொம்பவே ஹாப்பி, ஸோ மெனி இயர்ஸ்க்கு அப்புறம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லிஸ் வந்திருக்குறாங்க. சில்லிஸ் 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 கொஞ்சம் குண்டு சில்லி, லாங் சில்லி வந்திருக்குறாங்க. ஏன்னா சில்லிஸ் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஸோ அவங்கள ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க பாருங்கள். அந்த சின்ன சின்ன சில்லி சொன்னீங்கன்னா இது என்ன எனக்கு வேறு மறந்து, சீனி மிளகாயின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க கூட வந்துட்டுருக்காங்க. பட் ஆனால் இன்னும் பெருசாகலை. பெருசானதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். சில்லிஸே பாருங்கள் எவ்வளோ இருக்கிறாங்கன்னு. சில்லிஸ் கொஞ்சம் எடுத்தாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து செர்ரி டொமேட்டோஸ். செர்ரி டொமேட்டோஸும் நிறைய இருக்கிறாங்க. இது அப்படியே விட்டோன்னா இங்கே எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய பீகாக் இருக்கிறாங்க. ஸோ பழம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்து நல்லா வந்து சாப்பிட்டு போயிடறாங்க. ஸோ அதுக்கு தான் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. எது வந்து எப்போ பழுக்கிறான்னு சொல்லிட்டு அப்போவே எடுத்துடுறது. இல்லாட்டா நிறைய பீகாக் இருக்கானுங்க. இப்போ கூட என் பக்கத்தில் தான் இருக்கானுங்க. அங்கே ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறானுங்க. செர்ரி டொமேட்டோஸ் கொஞ்சம் நிறையா வந்திருக்குறாங்க. இங்கே பாருங்க, நியூ புதுசாக வச்சேன் நான் அந்த இந்த சில்லி. இப்போ வந்து இவங்களும் வந்து அழகாக வந்து சில்லி வந்துட்டுருக்குறாங்க. ஆனால் என்னென்னா ஆண்ட்டு தான் நிறைய இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து இங்கேயும் வந்து நிறைய செர்ரி டொமேட்டோஸ். என்னோடய ஹார்வெஸ்ட் வந்து அவ்வளோதான் ஃபினிஷ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக லீஃப்லாம் வந்து கருகிட்டானுங்க. ஏன்னா வந்து அந்த லீஃப்லாம் கருகிடுச்சுன்னா அதோடய ஹார்வெஸ்ட், அதோட காய் காக்கக்கூடிய காய் வந்து கம்மியாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து இவங்களோட ஹார்வெஸ்ட் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஃபுல்லாக லீஃப்லாம் கருகிட்டானுங்க, ஒன்லி காய் மட்டும்தான் இருக்கிறானுங்க. ஸோ அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து சில்லி வந்து செரி டொமேட்டோ வந்துருச்சு நம்மளுக்கு. வந்து நெக்ஸ்ட்டு வந்து கார்டன் வீட்டுக்குள்ளார இருக்கிற இதில் வந்து கொஞ்சம் செர்ரி டொமேட்டோஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ அவங்களே போய் பிக் பண்ணலாம். தண்டுக்கீரைலாம் வந்து இந்த பிரண்டையோட சேர்த்தாக்குல இருக்குது. ஸோ வந்து பிக் பண்ணாலும் வரமாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்க, தண்டுக்கீரை ஒரு செடியில் எப்படி தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கிறானுங்க. ஆக்சுவலாக நான் போடவே மாட்டேன், ஆனால் இவங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. எப்படி வர்றாங்கன்னே தெரியல. சரி, இது கொஞ்சம் கீரை பறிச்சாச்சு. தண்டுக்கீரை இருந்துச்சு, கொஞ்சம் பறிச்சாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கார்டனுக்குள்ளார வந்து கொஞ்சம் நம்ம கார்டனுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த தண்டுக்கீரை பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இவங்களையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு தண்டுக்கீரை எனக்கு பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். மற்ற கீரையை விட இந்த தண்டுக்கீரை போட்டு எங்கள் அம்மா பண்ணுவாங்க, செம்ம சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து தண்டுக்கீரை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற கீரையை விட எனக்கு தண்டுக்கீரை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி கீரை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஏன் பாரு, ஆமாம் கீழே விழுந்துட்டான். ஸோ இப்போ கொஞ்சம் நம்ம கார்டன் வந்து க்ரோ ஆக க்ரோ ஆக நம்மளுக்கு வெஜிடபிள்ஸும் நிறையா கிடைக்கிறான். முன்னாடிலாம் கொஞ்சம் தான் கிடச்சிட்டு இருந்தாங்க, இப்போ ரொம்ப நிறையாவே கொடுக்குறானுங்க. என்ன ஆனால் செரியும் பாவக்காய் இவங்க மட்டும் ரொம்ப நிறையா தரானுங்க. என்னென்னா இவங்க இவங்க வந்து இந்த பாருங்க லாங் லாங் சில்லி ஏன்னா சில்லி நிறையாவே இருக்குது, ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல நாங்கள். ஸோ உங்களை வந்து வத்தல் போட்டுடலாமான்னு பார்த்துட்ருக்குறேன். ஏன்னா எனக்கு வந்து மிளகா வத்தலும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கள அந்த மாதிரி போட்டுட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இப்போ இங்கே பாருங்க, பார்த்தீங்களா கத்திரிக்காய் வந்துட்டுருக்குறாங்க, கத்திரிக்காய் வந்துட்டுருக்குறாங்க. இங்கே வந்து நிறைய செடி. ஐயோ பிட்ருக்காலாம் கீழே கீழே விழுந்து கிடக்குறான் பாருங்க. எவ்வளோ அழகாக அந்த செடி டொமேட்டோ வந்து. ஏன்னா அவனோட ஹார்வெஸ்ட் வந்து ஃபினிஷ் ஆக போகுது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அவனோட லீஃப் எல்லாமே வந்து கருகிட்டாங்க, காய் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ சீக்கிரமே எல்லாம் ஆண்ட்டாக இருக்குது. அதனால நம்மளுக்கு வந்து சீக்கிரம் இதை வந்து என்னோட இதை முடிச்சுக்கிருவானுங்கன்னு நினைக்கிறேன். ஆ நல்லா கடிச்சிட்டான். நிறைய ஆண்ட் இருக்கிறான் அதில் சுற்றி சுற்றி. இங்கேயும் நிறைய செரி டொமேட்டோஸ் இருக்கிற பாருங்க, எவ்வளோ இருக்கிறான்னு. ஆனால் கொத்து கொத்தாக இருக்கிறான், அவ்வளோ கொத்து நிறையா. நம்மளுக்கு இந்த வீக்கு வந்து காயே எனக்கு தெரிஞ்சு வாங்க தேவையில்லை அந்த அளவுக்கு. எங்களுக்கு தேவையானது வந்து எங்கள் ஃபேமிலி வந்து சின்ன ஃபேமிலி தான். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து எங்களுக்கு கிடச்சிருது. கிடைக்கிறன்றத விட ஸோ வந்து எனக்கு வந்து காயிலே வந்து அந்த காய் வந்து எப்படி செடியில் வருது அப்படின்றத எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தேன். அதில் தான் எனக்கு ரொம்ப மெயின் இன்ட்ரெஸ்ட்டே. ஸோ நம்மளுக்கு காய் வருதோ இல்லையோ, எப்படியும் நம்மளுக்கு காய் யூஸ் ஆக போகிறது தான், இருந்தாலும் அந்த காய் வந்து அந்த செடி அந்த செடி ஃபஸ்ட்டு எப்படி இருக்கும், அந்த காய் அதில் எப்படி வரும், அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதில் தான் அந்த கார்டன் இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சு. கார்டனை வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அது வந்து அவங்களுடைய என்விரான்மெண்ட்டு அந்த மாதிரி ப்ளேஸ் இல்லாமல், ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்க அவங்களுக்கு வந்து அந்த கார்டன் வந்து வைக்க முடியாமல் இருக்குமே தவிர, மற்றபடி வந்து கார்டன் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இருக்கவே முடியாது. ஏன்னா வந்து இதோட ஃபீலிங்கே வேறு கண்டிப்பாக. ஸோ அதனால் செரி டொமேட்டோஸ் எல்லாம் பறிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய அந்த டொமேட்டோ டெய்லி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் அவன் எப்போ பழுப்பானே எனக்கு தெரில. அவன் என்ன டொமேட்டோன்னு ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணணும். சீடு இருந்தானா ஹைப்ரிடா இல்லை என்னன்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணணும். அவன் எப்போ வருவான்னு வெயிட்டிங்கில் இருக்கிறேன். நல்லா அவ்வளோ பெரிய குண்டாக இருக்கிறான். அந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை, நீ பார்த்துருக்கோம். பட் ஆனால் ஹைப்ரிடுன்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு பாவக்காய் இருக்கிறான். கத்திரிக்காய் வந்து ஒரே செடி தான், நிறையா வர்றான். பட் ஆனால் என்ன, நம்மளுக்கு ஒன்று ஒன்றா தான் தர்றான். ஸோ அதுக்கு தான் ரெண்டு மூணு பேக் போட்டிருக்கிறேன் கத்திரிக்காவே. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். கத்திரிக்காய் எடுத்து வச்சு பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பாவக்காய். இங்கே உள்ளார இருக்கிறோம் அந்த பாவக்காய். இங்கே இருக்கிறான் பாருங்க. ஆ, கீழே விழுந்துட்டான். ஸோ எடுத்தாச்சு ஒரு பாவக்காய், குட்டி பாவக்காய் பாருங்க, எல்லாம் கீழே. ஆனால் நெக்ஸ்ட் டைம் நம்ம போடலைனாலும் இவன் எப்படியாவது உள்ளேருந்து வந்துடுவான். ஏன்னா நிறையா வந்து பழுத்து பழுத்து வந்து கீழே விழுந்துட்டுருக்குறான். ஸோ அப்போ கீழே என்ன ஆகும்னா திரும்ப அவன் சீடாக வந்து வந்திருப்பான். எப்படியும் நான் பிடுங்கி போட மாட்டேன், மனசு வராது எனக்கு. ஸோ அதனால் திரும்பவும் வரதான் போகிறான். பார்க்கலாம் எப்படின்னு. ஏன்னா வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவன் என்ன டொமேட்டோன்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து இவனுக்கு அழிவே இல்லைன்ற மாதிரி. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நாட்டு தக்காளி எவ்வளோ அழகு. இங்கே பாருங்கள், இங்கே நாட்டு தக்காளி எவ்வளோ அழகாக பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு ரெண்டு பாவக்காய் பார்த்தேன். பட் ஆனால் இங்கேயும் ஒன்று ஹைட் ஆகிட்டான். இது கொஞ்சம் பழுக்கணும், சின்ன கொஞ்சம் பெருக்கணும். இங்கே பிட்ரு கார்டு இருக்குதா, கட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பிட்ரு கார்டு இருக்குது நம்மகிட்ட பாவக்காய். ஸோ இங்கே கொஞ்சம் பெருசாகவே ஆகட்டும், அப்போவே கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டா நாளைக்கு கொஞ்சம் பிட்ரு கார்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கொஞ்சம் கீரை, பாலக்கீரை இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு பார்க்குறேன். ஏன்னா தண்டுக்கீரை கொஞ்சம் எடுத்துட்டோமா. இவங்க பாருங்கள், இவ் உண்மையிலே பாலக்கீரை வந்து நான் வந்து ஒரு டைமோட அதோட ஃபினிஷ் ஆயிரும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் ஆனால் இது பாருங்கள், எவ்வளோ ஒரு ஃபோர் டைம்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஃபோர் டைம்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ டைம் திரும்ப திரும்ப வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளோ கீரை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னு தெரில. ஸோ வந்து இன்னும் வந்து நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய வெஜிடபிள்ஸ் வீடியோஸ்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்களோட அப்டேட்ஸ்லாம் நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் வரும். ஸோ மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க ஏதாவது இருந்துச்சுன்னா. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் வந்து கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும். ஸோ இதில் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, see you, take care.